கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை மதியம் சரியாக பன்னெண்டு மணி பத்து நிமிடங்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைய தினத்திலும் காலையில் சொன்னது மாதிரி எட்டு மணிக்கு இந்த வெல்டர் வந்தாங்க. வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ரெண்டு நாள் டைம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சில விவரங்களை சொல்லிவிட்டு ரெண்டு நாள் டைம் கேட்டிருக்காங்க. அதுக்குள்ளே மழை வந்துட்டுனா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு, இல்லை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பொறுத்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அதனால் அப்போ ரெண்டு நாளுக்குள்ளே ஏற்கனவே மழைக்கு அடியாக இருக்குது, அப்பப்போ தூத்தல் போடுது. மழை வந்து அந்த ஓடுலாம் காற்று தூக்கி போட்டிருந்துல, அதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு மேலே தான் கிடந்தது. எடுத்து வைக்கிறதுக்கு ஆட்களை நான் சொன்னேன், வரேன் அப்படின்னாங்க, வரல. அப்புறம் அவங்கள எதிர்பார்த்துட்டு இருக்கிறத விட நம்மளே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி, அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த டேபிள் இந்த டேபிளுக்கு மேலே அந்த சேர் போட்டு பின்பக்கம் அடைச்சிருந்த அந்த தகரம் அடைச்சிருந்ததோ அதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு பின்பக்கத்தில் போட்டு பின்பக்கத்தில் ஓடி மேலே ஏறி நைஸாக அந்த ஓட்டில் அப்படியே பேலன்ஸ் பண்ணி மேலே போய் ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா இந்த பக்கத்தில் இந்த பக்கத்தில் வந்து ரெண்டு ஓடு ஒன்றுக்கு மேலே ஒன்றா கிடந்து. சரிங்களா? அதையும் ஒன்று ஒன்றா நைஸாக நகட்டி எப்படி கிடந்ததோ அப்படியே தூக்கி போட்டிருக்கேன். சரிங்களா? மாற்றி தான் தூக்கி போட்டிருக்கேன். மேலே வரக்கூடியது கீழே வந்திருக்கு, அப்படி தான் தூக்கி போட்டிருக்கேன். மேலே வச்சு மாற்றலாம் முடியாது, அதனால் அப்படியே தூக்கி போட்டிருக்கேன். ஓட்டில் அங்கங்கே முக்கில் எல்லா ஓட்லேயுமே முக்கெல்லாம் உடஞ்சிருக்குது. அந்த பக்கம் போட்டேன். அப்புறம் இந்த பக்கம் எட்டடி ஓடு. இந்த எட்டடி ஓடு வந்து நல்லா நேராக கீறல் விட்டுட்டு நடு மத்தியில் நடு மத்தியில் நேராக கீறல் விட்டுட்டு அது ரெண்டு துண்டாகாமல் நைஸாக தூக்கி வச்சுருக்கேன், அப்படியே தூக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை நாங்கள் கீழே இறக்கும்போது ரெண்டு துண்டாயிரும். இந்த எட்டடி ஓடு வந்து ரெண்டு பீஸ் ஆயிரும். அப்படி அப்படி மேலே இருந்து கீழே அப்படியே கீறல் விட்டுட்டு ஃபுல்லாக. அன்பானவர்களே, அப்புறம் அங்கே பாருங்க, இந்த இடத்துல நல்லா உடஞ்சிருக்கு, தெரியல? அந்த இடத்துல அளவாக உடஞ்சிட்டு அது மாதிரி மேலே இருக்க ஓடுகள்லையும் அங்கங்கே உடஞ்சிருக்கு. ஆனால் ஒழுகாது, ஏன்னா நிறைய இடம் இருக்குது, கேப் இருக்குது. அதனால் அப்புறம் இதெல்லாம் சும்மா மாற்றி மாற்றி தான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா திரும்ப இறக்கணும், இதை திரும்ப இறக்கி ரெண்டாவது வெல்டிங் பண்ணி பண்ணணும். அதனால் இதை மழை கிழ பெஞ்சால் நமக்கு கீழே தண்ணி வராமல் இருக்கணுமே அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டேன். ஆண்டவர் பலன் தந்தார், கிருபை தந்தார். ஆனால் அந்த எட்டடி ஓடை தூக்கும்போது குறுக்கு பிடிச்சிட்டு மேலே வச்சு குறுக்கு பிடிச்சிட்டு எனக்கு குறுக்கு குனிய முடியலை, இப்போ குனிய முடியலை, பயங்கர வேதனையாக இருக்குது. என்ன செய்ய, நம்ம தான் செய்யணும். நம்ம அனுபவிக்க வேண்டிய பாடுகளெல்லாம் நம்ம தான் அனுபவிக்கணும். ஆண்டவரே என்ன ஆஸ்பத்திரிக்கு போக மட்டும் வச்சிடாதாங்கப்பான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன். குறுக்கு நல்லா குனிய முடியலை எனக்கு. நல்லா முன்னால் சுமுத்தாக குனிவேன், அந்த மாதிரி குனிய முடியலை. ஆனால் இதெல்லாம் தூக்கி போட்டேன். தூக்கி போட்டு மேலே ரெண்டு பக்கமும் கயிறு போட்டு கட்டிட்டேன். அன்பானவர்களே, ஒரு வேளை காற்றடிச்சு தூக்கி மலத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி கயிறு போட்டு கட்டிட்டேன். ஆனால் இனி காற்றடிச்சு தூக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த பக்கமும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன், இந்த சைடும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். அங்கேருந்து காற்று வந்துனாலும் அப்படி போயிடும். அதனால் காற்று போகிறதுக்கு வழி இல்லாமல் ஓட்டை தூக்கி மலத்திட்டு. அன்பானவர்களே, அதோட குறுக்கு நல்லா பிடிச்சிட்டு நல்லா குனிய முடியலை. நான் என்ன தண்ணி கிண்ணி எடுக்கிறதுக்கு கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும். ஏன்னா ரெண்டு குடத்தை குனிஞ்சி தூக்கி பைக்குக்கு மேலே தூக்கி போடணும். ஓரளவு குனிஞ்சாலும் ஒரு குடம் தண்ணியெல்லாம் தூக்க முடியாது, கொஞ்சம் வெயிட்டாக தூக்க முடியல. எப்படியோ ஆண்டவர் கிருபையினால இந்த இந்த வேலையை ஒத்தையில் செஞ்சு முடிக்க ஆண்டவர் கிருபை தந்தார். ஒரு வேளை இருக்க இருக்க சரியாயிரும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்படி அப்படியா அப்படி நம்ம குனிய வேண்டியதுக்கு குனிஞ்சு தான் ஆகணும். நான் குனிய முடியாதுன்னு இருந்தால் அப்படியே இதாயிரும், செட் ஆயிரும். அதனால் வேதனையை பார்க்காம வலியை பார்க்காம ஆமாம் குனியணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அது செய்யும்போது அது சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறேன் அன்பானவர்களே. அப்புறம் காலையில் ஒரு மிட்டாய் வாங்கி சாப்பிட்டேன், ஒரு கடலை மிட்டாய் வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிடும்போது அப்படியே தெரியாமல் நாக்கில் கடிச்சிட்டு, நானே நாக்கில் கடிச்சிட்டேன். அது வேறு அது வேறு வலிக்குது புண்ணு. வாநீர் விழுங்க முடியாமல், எச்சில் விழுங்க முடியாமல் அப்படியே வலிக்குது, புண்ணு மாதிரி வலிக்குது. அது எப்படியே நாக்கில் கடிபட்டுட்டு அது வேறு கஷ்டமாக இருக்குது அன்பானவர்களே. சரி, ஓரளவு நான் அந்த வேலையை செய்ய ஆண்டவர் கிருபை தந்தார். இனி மழைகளை வந்தாலும் கூட அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டு நாள் கழிச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு நாள் அப்படிங்கும்போது நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அடுத்து சனிக்கிழமை, ரெண்டு நாளாக மூணாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு தான் போவாங்க. சரிங்களா? அப்புறம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஏற்கனவே ஒரு கல்யாண கார்டு தந்திருக்காங்க, நம்மளை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு பையன். சரிங்களா? அதனால் அந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பாக போயே ஆகணும். ஆனால் கல்யாணம் சாயங்காலம் தான், நாலு மணிக்கு தான் கல்யாணம். வந்து தூத்துக்குடியில் வச்சு கல்யாணம். ஆகவே திங்கக்கிழமையும் எப்படின்னு தெரில. சரி, கர்த்தர் கரெக்டாக நடத்துவார் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? ஆமாம், இதுக்கும் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. போய் பார்த்தேன். சரிங்களா? ஆதிச்ச பேரில் ஒரு சார் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. அப்புறம் பாளையங்கோட்டையில் அன்பு சகோதரர் அவங்க ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க அக்கௌண்ட்டுக்கு. அப்புறம் ஆச்ச பேரில் ஒரு ஒரு சிஸ்டர், ஒரு சகோதரி, எனக்கு மக மாதிரி ஐநூறுரூவா கொடுத்தது. சரிங்களா? ஐநூறுரூவா கொடுத்தாங்க. தேவைகள் ஆண்டவர் சந்தித்து தருவார் அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசினா நீங்களும் கொடுக்கலாம். அன்பானவர்களே, ட்ரஸ்ட் அக்கௌண்ட் இருக்குது, அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் என் கையில் கொடுக்கணுன்னாலும் நீங்கள் கூப்பிட்டு கொடுக்கலாம். நான் வந்து வாங்கிக்கணும், ஜெபம் பண்ணி வாங்கிக்குவேன். நீங்கள் கொடுப்பது கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்காக கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுத்தாலும் அதை நான் ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டில் போட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே எடுப்பேன். அப்படியே கையில் வச்சு செலவு பண்ண மாட்டேன். ஏன்னா எல்லாமே ஆடிட்டுக்குள்ளே போகணும். அது எனக்கு ஆண்டவர் கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்காரு. ஆகவே நூறுரூவா இருந்தாலும் ஐம்பது ரூபா இருந்தாலும் பத்து ரூபா இருந்தாலும் அக்கௌண்ட்டுக்குள்ளே போய் அதுக்கப்புறம் தான் நான் எடுப்பேன். அன்பானவர்களே, சரிங்களா? ஆமாம், ஆண்டவர் இன்றைக்கி இந்த இதை கொஞ்சம் செய்து முடிக்க கிருபை செய்தார். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன். குறுக்கு தான் கொஞ்சம் வலிக்கு, இருக்க இருக்க கொஞ்சம் சரியாகும்னு நினைக்கிறேன். ஜெபம் பண்ணிக்கோங்க அன்பானவர்களே.